Hello from the melody team அப்படின்னு இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலானி அவர்களும் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு செல்ஃபி வீடியோ சமூக வலைதளங்கள் எல்லாம் வேகமாக பரவிட்டு இருக்கு. அதே மாதிரி எக்ஸ் வலைதளத்துல ஹேஷ்டேக் melody அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது எதனால அப்படின்னா இத்தாலியில நடக்கிற ஜி செவன் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக இந்தியாவோட சார்பா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இத்தாலிக்கு போயிருக்காரு. அவரை welcome பண்ற விதமா ஜார்ஜியோ மெலானி அவர்கள், அதாவது இத்தாலியோட பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி அவர்கள் இந்த வீடியோவும் எடுத்து இந்த செல்ஃபியும் அவங்களோட சமூக வலைதளத்துல பதிவிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் இப்போ வேகமா பரவிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த ஜி செவன் மாநாடு என்ன, இந்தியாவோட ரோல் அதுல என்னவா இருக்கு, முக்கியமா இந்த ஜி செவன் மாநாடு எப்படி உருவாக்கப்பட்டது, இதுல என்னென்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுப்பாங்க, எந்தெந்த நாடுலாம் இதுல வந்து உறுப்பினரா இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமா பார்க்கலாம். இந்த ஜி செவன் அப்படிங்கிறது மேற்கத்திய நாடுகள், குறிப்பா பொருளாதார அடிப்படையிலும் குறிப்பா வளர்ச்சியின் அடிப்படையிலும் ரொம்ப வலிமையான நாடுகள் எல்லாம் சேர்ந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஜி செவன். இந்த ஜி செவன் எப்போ ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே இதை ஆரம்பிக்கிறாங்க. இந்த கட்டமைப்பு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு சில நாடுகள் இதுல சேர்க்கிறாங்க, இன்னும் சொல்லப்போனா ஒரு சில நாடுகள் இதுல இருந்து விலகியும் இருக்காங்க. இதெல்லாம் கழிஞ்சு இப்போ இருக்கிறது இந்த ஜி செவன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். இதுல இருக்கிற கண்ட்ரிஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது Germany, Italy, Japan, Canada, France, அப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸ், யுனைடெட் கிங்டம் உள்ளிட்ட ஏழு நாடுகள் வந்து இந்த ஜி செவன்ல உறுப்பினரா இருக்காங்க. இதுல யூரோப்பியன் யூனியன் வந்து நான் எனுமரேட்டர் மெம்பரா இருக்காங்க. அப்படின்னா என்னன்னா இந்த ஜி செவன்ல நம்ம பார்த்த ஏழு நாடுகளும் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு நாடு இதுல தலைமை வகிப்பாங்க. அந்த கண்ட்ரில தான் எந்த நாடு தலைமை வகிக்கிறாங்களோ அந்த கண்ட்ரில இந்த ஜி செவன் மாநாட்டையும் நடத்துவாங்க. ஆனா இந்த யூரோப்பியன் யூனியன் அப்படிங்கிறது இதுல வந்து தலைமை பொறுப்பு எப்பவுமே வரமாட்டாங்க, அவங்க இதுல ஒரு உறுப்பினரா மட்டுமே தொடர்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் யூரோப்பியன் யூனியனோட ரோல் இந்த ஜி செவனை பொறுத்த வரைக்கும். இந்த ஜி செவன் மாநாடு பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உலகளாவிய அரசியல் பேசுவாங்க. அதுல நான் என்னெல்லாம் உலகத்தோட மேம்பாட்டுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற மாதிரியான கொள்கைகள்லாம் முடிவெடுப்பாங்க. முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா பொருளாதாரம், காலநிலை மாற்றம், அப்புறம் போர் சம்பந்தமான ஒரு முடிவுகள், இது எல்லாமே அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இத்தாலி, ஜெர்மன், கனடா, ஜப்பான் ஜ உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே இதுல வந்து உறுப்பினர்களா இருக்காங்க. பொதுவாகவே ஒரு உலகத்தோட அரசியலை அமெரிக்காவும் பிரிட்டனும் தான் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு எப்பவுமே ஒரு பேச்சு இருக்கும். ஆனா அது இல்லாம இந்த மாதிரியான ஒரு ஏழு கண்ட்ரிஸ் சேர்ந்து உலகத்தோட அரசியல் பேசுறதும் அதுக்கான கொள்கைகளை வந்து முடிவு பண்றதும் இருக்கிறதுனால இந்த மாநாடு ஒரு முக்கியமான மாநாடாகவும் கருதப்படுது. சரி, இப்போ இந்த நாடுகள் எல்லாமே நம்ம மேற்கத்திய நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இதுல மற்ற நாடுகளுக்கு என்ன பங்கு? இந்தியா தான் இந்த ஜி செவன் நாடுகள்ல ஒரு நாடாவே இல்லையே, அப்புறம் ஏன் இந்தியா போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாநாடு நடக்கும்போது மற்ற நாடுகளை அவங்க ஒரு ஸ்பெஷல் இன்வைட்டியா வந்து கூப்பிடுவாங்க. அப்படிதான் அவங்க இந்த முறை இந்தியாவையும் கூப்பிட்டுருக்காங்க. இந்தியாவை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தான் இந்த ஜி செவன் மாநாட்டுக்கு கூப்பிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சிறப்பு அழைப்பு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கிடையாது, இப்பதான் கூப்பிடுறாங்க. இதுல இந்தியாவோட ரோல் என்ன அப்படின்னா, இந்தியா சார்பா போற அந்த ரெப்ரசன்டேட்டிவ் அதுல ஒரு ஸ்பெஷலான ஸ்பீச் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில கூட்டங்கள்லையும் பங்கேற்பாங்க. ஸோ இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவா இந்த முறை போயிருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஸ்பெஷல் டாக்கும் கொடுக்க இருக்கிறாரு. ஸோ அது என்ன மாதிரியான டாக்ஸ் இருக்க போது, எதை பத்தி பேச போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இந்த நாடுகள்ல இந்தியா வந்து ஏன் இந்த ஜி செவன் நாடுல ஒரு மெம்பரா இல்லை, அதே மாதிரி மற்ற கண்ட்ரிஸ் ஏன் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு சில காரணங்களும் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா அதிக அளவுல மக்கள் தொகை உள்ள ஒரு நாடு. அதே மாதிரி இந்தியாவோட மார்க்கெட்டும் ரொம்ப பெருசு. இந்தியாவோட மக்கள் தொகையை பொறுத்து இந்தியாவில பிஸ்னஸ் பண்றதுக்கு நிறைய பேர் வந்து ஆர்வமா வந்து முன் வராங்க. ஆனா இந்தியாவில இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கும்போது இந்தியாவோட பெர் கேபிட்டா இன்கம், அதாவது ஒரு தனிநபரோட வருமானம் இன்னும் கம்மியா தான் இருக்கு. ஸோ ஜி செவன் மாநாட்டில் கலந்துக்கிற அந்த நாடுகளுக்கு இணையான ஒரு பெர் கேபிட்டா இன்கம் வந்து இந்தியாவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால இந்தியா இன்னும் ஜி செவன் நாடுகள்ல ஒரு நாடா, ஒரு உறுப்பினர் நாடா வந்து முன்னேறாம இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஒரு நான் அலைன்மெண்ட் பாலிசி கொள்கை உள்ள ஒரு நாடு. அது என்ன அப்படின்னா, இந்தியா எப்பவுமே ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு பிரச்சனைனா எந்த நாட்டுக்குமே சப்போர்ட் பண்ணாம நடுநிலையா இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் தான் எடுப்பாங்க. ஸோ எந்த நாடுக்குமே இந்தியா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதுவும் ஒரு காரணமா இருக்கு இந்த ஜி செவன் நாடுகள்ல இந்தியா ஒரு மெம்பரா இல்லாம இருக்கிறதுக்கு. இந்த முறை நடக்கிற இந்த ஜி செவன் மாநாட்டுல கூட உக்ரைன் ரஷ்யா வார் பத்தின ஒரு டிபேட்ஸ் இருக்க போது அதுக்கான ஒரு முடிவுகள்லாம் வந்து வகுக்க போறதா பேசிக்கிறாங்க. ஆனா அதுலயும் இந்தியா சார்பா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கிறதுக்கான எந்த ஒரு அறிவிப்புமே இன்னும் வரல. ஸோ இப்போ வரைக்கும் வந்து அவர் கலந்துக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் தான் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பிரச்சனையில இந்தியா எப்பயுமே தலையிடாது. அதுவும் இந்த ஜி செவன் உறுப்பு நாடுகள்ல வந்து இந்தியா ஒரு நாடா இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு காரணமா பார்க்கப்படுது. ஒருவேளை வரும் காலங்கள்ல இந்தியாவோட பெர் கேபிட்டா இன்கம் வந்து உயர்ந்து இந்தியாவும் ஜி செவன் நாடுகள்ல ஒரு நாடா ஆணுச்சு அப்படின்னா அதுல நிறைய பெனிஃபிட்ஸும் நமக்கு இருக்கும். என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, இந்தியா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. ஸோ இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம ஒரு முடிவுகள் வகுக்கிறதா இருக்கட்டும், இல்லை உலக அரசியல்ல இந்தியாவோட பங்களிப்பா இருக்கட்டும், இன்னும் அதிகமாகும். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த மூணு நாட்கள் நடக்கிற இந்த ஜி செவன் மாநாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்தியா சார்பாக கலந்துக்கிறாங்க. அவங்க அங்க என்ன பேச போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போது எல்லாருமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேச போறாரு அப்படிங்கறத ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியால நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு புது அரசா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம், அதாவது என்டிஏ கூட்டணி அரசு வந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்ப இந்தியாவோட மூணாவது முறையா பிரதமரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவர் முதல் முறையா போற வெளிநாடு சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது இந்த ஜி செவன் மாநாட்டுக்காக இத்தாலிக்கு தான் போயிருக்காரு. ஸோ அங்க அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறது எல்லாராலையும் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கப்படுது.